நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது.
நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது.
நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது. நான் என் இலக்கை அடைய ஒவ்வொரு நொடியும் வேகமாக செயல்படுகிறேன். என் அனைத்து சிந்தனைகளும் என் இலக்கை நோக்கியே உள்ளது.